ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்திற்குள் அடங்கியிருங்கள். இயேசு கிறிஸ்து உங்களை உயர்த்துகிறவர். இயேசு கிறிஸ்து தன்னை தேடுகிற, தன்னிடத்தில் ஜெபிக்கிற அனைத்து பிள்ளைகளையும் உயர்த்துகிறவர், உயர்ந்த இடத்தில் நிறுத்துகிறவர். நீங்கள் ஏதோ ஒரு உயர்விற்காக, ஆசீர்வாதங்களுக்காக ஜெபித்தும் இன்னும் அந்த ஜெபத்திற்கு பதில் வரவில்லையே என்று சொல்லி சோர்ந்து போன நிலைமையில் இருப்பீர்களானால் கர்த்தருடைய ஆவியானவர் இன்றைக்கு உங்களோடு பேசுகிறார். மகளே, ஏற்ற காலத்தில் நான் உன்னை உயர்த்துகிறவர். ஆம், ஏற்ற காலம் வருகிற பொழுது தேவன் ஒரு உயர்வான இடத்துல கொண்டு வந்து நிறுத்துவார். நிச்சயமாகவே உன்னுடைய நம்பிக்கை வீண் போகாதபடிக்கு கர்த்தர் உயர்த்தி விடுவார். அந்த குறித்த காலம் வர வேண்டும். அந்த குறித்த காலம் வருகிற பொழுது கர்த்தர் உங்கள் ஜெபத்திற்கு பதில் கொடுத்து உயர்ந்த இடத்துல நிறுத்துவார். உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை, உங்களுடைய காரியங்களில் உயர்வான ஆசீர்வாதங்களை தந்து உங்களை சந்தோஷப்படுத்துவார். கவலைப்படாதிருங்கள். ஒருவேளை இன்னும் ஜெபித்தும் உயர்வு வரவில்லை என்றால், பதில் வரவில்லை என்றால், அந்த ஏற்ற வேலை இன்னும் வரவில்லை என்று அர்த்தம். எனவே அந்த ஏற்ற வேலை வருகிற வரைக்கும் அவருடைய பலத்த கரத்திற்குள் அடங்கியிருங்கள். இயேசு கிறிஸ்து என்னை உயர்த்துவார், எனக்கு உதவி செய்வார், என்னை உயர்வான இடத்தில் நிறுத்துவார், என் ஜெபத்திற்கு பதில் தருவார் என்று சொல்லி அவருடைய பலத்த கரத்திற்குள் அடங்கியிருங்கள். அப்பொழுது இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையில் உயர்ந்த இடத்துல உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் உயர்த்துவார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். ஜெபிப்போமா? நல்ல இயேசுவே, அருமையான நம்முடைய பிள்ளைகள் உயர்விற்காக ஜெபத்தில் ஒரு பதிலுக்காக காத்திருக்கிறார்கள். ஆண்டவரே, சோர்ந்து போன நிலைமையில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைக்கும் கர்த்தர் இறங்குவீராக. இன்றைக்கு அவருடைய வாழ்க்கையில் ஒரு உயர்வை கட்டளையிடும், அவருடைய ஜெபங்களுக்கு பதிலை கொடும். ஏற்ற காலத்தில் நன்மை செய்யும்படிக்கு அவர்கள் உம்முடைய பலத்த கரத்துள் அடங்கி இருக்க அவர்களுக்கு உதவி செய்யும், அவர்களை ஆசீர்வதியும். இயேசு மூலம் பிதாவே, ஆமென்.